நாம் தினமும் குடிக்கிறோம் ஒரு கப் தேநீர். ஆனால் அந்த தேநீருக்கு பின்னாலே ஒரு புதிர் போல வரலாறு இருக்கிறது. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சீனாவின் ஒரு மலை கிராமத்தில் பெரிய சிங்கோனவின் கீழ் ஒரு மன்னர் ஷென் நங் சூடான நீரை வற்றி குடித்துக் கொண்டிருந்தார். அப்போது தடியாக காற்று வீசியது. ஒரு சிறிய இலை தன்னால் அறியாமல் அந்த நீருக்குள் விழுந்தது. அந்த இலை சாதாரணமில்லை, அதுதான் தேயிலை இலை. மன்னர் அந்த நீரை சுவைத்ததும் ஓர் அற்புதமான வாசனை மற்றும் சுவை. அந்த நிமிடம் முதலே tea பிறந்தது. பிறகு தேயிலை பரப்பி சீனத்திலிருந்து இந்தியா, ஜப்பான், இங்கிலாந்து வரை சென்றது. ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் பெரிய தேயிலை தோட்டங்கள் உருவாக்கினர். நம் ஊர்களிலும். இப்போது தேநீர் என்பது ஒரே ஒரு பானம் அல்ல, அது மக்களின் ஆனந்தம், அழகான விசேஷ தருணம், வேலைக்கு இடையிலான ஓய்வு. மோரல் தமிழ்: ஒரு சிறிய இலை ஒரு பெரிய உலகத்தை கலக்க முடியும்.